2 நாட்களும் மிக மோசமான ஒரு சூழ்நிலை பொறுத்தவரை தமிழகத்தில் காணப்பட்டு வருது. என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களாக வானிலை அறிவிப்புல தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். வரப்போகிற நாளைய தினங்கள் வரைக்கும் விடாம மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல பதிவாக போகுது. அதே சமயங்கள்ல கனமழையினுடைய தீவிரமும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல மழை கொஞ்சம் சரியா பெய்யலை, கொஞ்சம் ஓய்வு கொடுத்தது போல இருந்ததுன்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. அதற்காக மழையே எல்லா நாளும் பெய்யாம போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கும் நாளைக்கும் மிக கனமழை பதிவாக போகுது. மறுபடியும் நிறைய கடலோர பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது. முழுமையான வானிலை அறிக்கை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் தினந்தோறும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் வரும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க, கொஞ்ச நேரம் மட்டும் கேட்காதீங்க, கடைசி வரை கேளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். அந்த மிக கனமழை எங்கெல்லாம் முதல்ல வரப்போகுது, எந்தெந்த மாவட்ட மக்கள் உஷாராக தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லிடுறோம். மிக கனமழைங்க, மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் குறிப்பாக 10-12 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிவுகள் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி மாவட்டங்கள். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை பதிவாகும். கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமுதல் மிக கனமழை வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள்ல கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்ட மலைப்பகுதிகளில் மிக கனமழையும் நகர பகுதிகளில் கனமழையாக இருக்கும். பெரியகுளம், போடிநாயக்கனூர்ல கனமழை ரொம்ப தீவிரமாக வெளுத்து வாங்கும். தென்காசி மாவட்டத்திலும் பரவலாக கனமழை அதிகரிக்க வாய்ப்பு. குற்றாலம் போன்ற அருவிகளிலும் நீர்வரத்து அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். தென்காசி மாவட்டம் ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமுதல் மிக கனமழை தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தரணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், அதைத் தொடர்ந்து மேற்கு பகுதியில் இரணியல் இது போன்ற இடங்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிடும். நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை உறுதியாக காத்திருக்கிறது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் இப்போ கனமுதல் மிக கனமழை எங்கெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் சில இடத்தில் மிக கனமழை, சில இடத்தில் கனமழையாக இருக்கும். கனமழை மட்டுமே பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
திண்டுக்கலுடைய நகர பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளில் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், மதுரை தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பரவலாக கனமழை தீவிரமாகவும், கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை மட்டும் மதுரை மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம், விருதுநகரினுடைய மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி உள்ளிட்ட இடங்களில் கனமழை எச்சரிக்கை உண்டு. விருதுநகர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை இருக்கும். அதுல மிக கனமழையும் சில இடத்துல பதிவாகலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் மிக கனமழை கூட பெய்யலாம். அதற்கான முழு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்க்கும். மாவட்டம் முழுவதுமாகவே மழை வாய்ப்பு இருக்கு. திருச்செந்தூர் போன்ற இடங்கள், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், கோவில்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை தீவிரமடையும். தூத்துக்குடி மாவட்டங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்பவே உஷாராக இருங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய நகர பகுதிகள், பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாகும். அடுத்ததாக சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மேட்டூர், ஏற்காடு போன்ற இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாகவும், தலைவாசல், ஆத்தூர், வாழப்பாடி உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழையும், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய இடங்கள் தம்மம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இளம்பிள்ளை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை தீவிரம் அதிகரிக்கும். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை எச்சரிக்கை உண்டு. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் பகுதியாக மழை ஒதுக்கி பெய்யும். ஆனாலும் அங்கேயுமே நமக்கு பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். திருப்பூர், ஈரோடு ரெண்டுமே கூட பரவலாக நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைந்து காணப்படும். பெரும்பாலான மாவட்டத்தில் மிக கனமழையாக பெய்யுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் அந்த 5 மாவட்டங்கள் முதல்ல நம்ம சொல்லியிருக்கிறோம் பாருங்க. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட அந்த 5 மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைந்து காணப்படும். சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களிலும் பரவலாக மழை உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்லாம் மிதமான மழை பெய்யும். ஏன்னா அந்த மாவட்டத்தின் பேரை ஏன் போடல அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அங்கெல்லாம் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக கனமழை சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த 4 மாவட்டமுமே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள் குறித்து கொள்ளுங்க. இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வேலூர் மாவட்டத்தில் சில இடத்தில் கனமழையும் சில இடத்தில் மிதமான மழையாக இருக்கும். திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் சில இடத்தில் கனமழை, சில இடத்தில் மிதமான மழையாகவும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் வடகிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் பரவலாக கனமழை தீவிரமும் மற்ற இடங்களில் மிதமான மழை மட்டுமே திருவண்ணாமலை மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும்.
அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதும். எந்தெந்த மாவட்டத்தினுடைய பெயரை நம்ம குறிப்பிடலையோ அந்த பகுதிகள் எல்லாம் மிதமான மழை மட்டும் இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலும் மிதமான மழை மட்டுமே பதிவாக போகுது. ரெடியா இருந்துக்கோங்க. ஏன்னா மழை எல்லா பகுதிகளுக்குமே மிக கனமழைங்கிறது கிடையாது. குறிப்பிட்ட 5 முதல் 6 நாட்கள் 6 மாவட்டங்களுக்கு நமக்கு மிக கனமழை இருந்தாலும் மற்ற மாவட்டங்களுக்கு கனமழை மட்டுமே பதிவாகக்கூடும். தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள்ல மேலும் தீவிரம் அடையும். ஏன்னா அடுத்து வரப்போகிற ஜூலை 23 வரைக்குமே தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமாகும். ஜூலை இறுதியிலும் நிறைய மாவட்டங்கள் மழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஜூலை இறுதி வரைக்குமே நம்ம தொடர்ந்து மழை வாய்ப்புகள் நிறைய இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். பருவமழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கு. ஏன்னா இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு பகுதிகள், கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்ல, மகாராஷ்டிராவினுடைய கிழக்கு பகுதிகள் கூட அதி கனமழை பெய்ய போகுது. மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்கள்ல அதி கனமழை, ரெட் அலர்ட் நிறைய மாவட்டங்கள், அங்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழையும் வரும் நாட்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கும். வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா நல்ல மழை பொழிவு காத்திருக்கு. அதனால வடக்கு ஆந்திரா பகுதிகள், ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், ஒரிசாவினுடைய கடலோர பகுதி முழுவதுமாக தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமாக காணப்படும். ஏன்னா நீண்ட நாட்களாக தமிழ்நாட்டில் எப்படி மழை பெய்யலையோ அதே மாதிரி தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, தெற்கு ஆந்திராவில் மழை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நமக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திர மாநிலங்களிலும் பரவலாக நம்ம அருகாமை மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரிச்சிருக்கு. கேரளா மாநிலங்களிலும் தொடர்ந்து மழை கிடைக்கும். நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் கண்டிப்பாக அதிகரிக்கும். கர்நாடகாவில் தொடர்ந்து மிக கனமழை பொறுத்த வரைக்கும் காத்திருக்கிறது நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.